ஹலோ, ரெண்டு சமயத்தில் தான் ஒரு பொருளினுடைய மதிப்பு நமக்கு அதிகமாக தெரிய ஆரம்பிக்கும். ஒன்று, அந்த பொருள் நம்மக்கிட்ட இல்லாத போது. இன்னொன்று, அந்த பொருள் நம்மளை விட்டு விலகும் பொழுது. நம்மளை விட்டு போக போகுது அப்படிங்கும்போது அதனுடைய மதிப்பு ரொம்ப அதிகமாகிரும். ஒரு சாதாரண பொருளை அப்படின்னா, நம்ம பிறக்கும்போது நம்மோடு பிறந்த இரண்டு கால்கள், இத்தனை வயசு வரைக்கும் நம்மளை தாங்கி நடந்த இந்த கால்கள், அது இருந்தபோது எவ்வளவு அதுக்கு மதிப்பு கொடுத்தோம் நமக்கு தெரியாது, எந்த அளவுக்கு அதை கவனித்தோன்னு தெரியாது. பட் அது போக போகுது, இனிமே எனக்கு இல்லை அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த காலினுடைய மதிப்பு பல மடங்கு உங்களுக்கு அதிகமாக தெரியும். இவ்வளவு நாள் அது சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோமே, நமக்காக நடந்துக்கிட்டு இருந்த இந்த காலை நம்ம சரியாக கவனிச்சிருந்தா இன்னைக்கு இந்த கால் நம்மளை விட்டு போகாது இல்லையா? ஆமாம், ஆம்புடேஷன், அதை பற்றி தான் பேசணும். ஒரு விஷயம் நம்மளை விட்டு திடீர்னு போகுது அப்படின்னா அது ஒரு அட்டாக் மாதிரி, எதிர்பாராமல் நடக்கிறது. ஆனால் ஒரு விஷயம் நம்மளை விட்டு போகுது, அதை தடுத்திருக்கலாம் அப்படிங்கும்போது இது அட்டாக் இல்லை, இது அறியாமை. காரணம் என்ன? தடுக்க முடியுமா? முடியும்னா நான் ஏன் அதை தடுக்கலை? இந்த விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். சர்க்கரை வியாதியும் விரல் துண்டிப்பு, கால் துண்டிப்பு. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சர்வே, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஒரு டேட்டா எடுக்கும் பொழுது இந்தியாவில் ஒரு வருஷத்துக்கு சுமார் 1 லட்சம் கால் துண்டிக்கப்படுது அப்படின்னு ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு நியூஸ் வருது. இதில் 85% டயபெட்டிஸ், அதனுடைய காம்ப்ளிகேஷன், இதனால தான் அந்த கால் துண்டிக்கப்படுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வருது. சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு 10 மடங்கு அதிக சான்ஸ் இருக்குது ஒரு காலை இழக்கிறதுக்கு. அதை விட முக்கியம், ஆம்புடேஷனோடு போனால் பரவாயில்ல, ஆம்புடேட் பண்ணி போஸ்ட் ஆம்புடேஷன் அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்நாள் லாங்கிவிட்டி அதுவே குறைய ஆரம்பிக்குது. இந்த கால் எதனால் துண்டிக்கப்பட்டது, அது காரணம் என்ன, இந்த உறுப்புக்கு என்ன பிரச்சனை வந்ததோ அதே மாதிரியான பிரச்சனை மற்ற உறுப்புகளுக்கும் நிச்சயமாக வந்திருக்கும். ஏன்னா இது சர்க்கரை வியாதியினுடைய ஒரு காம்ப்ளிகேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை எல்லா உறுப்புகளுக்கும் அதே அளவு சர்க்கரையோடு தான் சுற்றிட்டு இருக்கு, சப்ளை பண்ணிகிட்ருக்கு. அப்புறம் மற்ற உறுப்புகளுக்கும் இதே மாதிரி ஏதாவது ஒரு கோளாறு வர சான்ஸ் இருக்குது. முக்கியமாக ஹார்ட், கண், கிட்னி இந்த மாதிரி. அப்போ இவங்க ஆம்புடேஷனுக்கு அப்புறம் எத்தனை வருஷம் வாழ்வாங்க?
அதுவே ஒரு கேள்விக்குறியாகும் பொழுது தடுக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சு அதை தடுக்காமல் விட்டால் இதற்கு தண்டனைன்னு சொல்ல முடியுமா? இல்லை இது அறியாமைன்னு சொல்ல முடியுமா? அறியாமை தான் இதற்கு காரணம். ஏன்? Too many advices. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், இதுவும் ஒரு அட்வைஸ் மாதிரி தான். பட் நான் இதை அட்வைஸ் சொல்ல மாட்டேன், ஒரு கைடன்ஸ், பிவேர், ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு. உங்களுக்கு இதை தெரிஞ்சுக்கோங்க. முடிவெடுக்க வேண்டியது நீங்கள். ஒரு விஷயத்தை ஒரு டாக்டர் உங்கள்கிட்ட விளக்கி சொல்லி அதுக்கப்புறம் அதுக்கு முடிவெடுக்கலை அப்படின்னா அது உங்கள் தவறு. அந்த டாக்டர் உங்களுக்கு விளக்கி சொல்லவே இல்லைன்னா அந்த டாக்டருடைய தவறு. ஸோ ஒருத்தர் ஒரு உறுப்பை இழக்கிறாரு அப்படின்னா அதுக்கு பொறுப்பு ரெண்டு பேரும் ஏற்றுக்கணும். இதில் இழக்க போகிற கால் டாக்டருடையதல்ல, உங்களுடையது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? யார் என்ன சொன்னாலும் அதை கேட்க ஆரம்பிக்கிறீங்க. Too many advices. Tips கிடைக்குமான்னு கேட்குறீங்க. அந்த காலை வீணாக்கிட்டு ஒரு 3 நிமிஷம் ஷார்ட்ஸில் என்னுடைய காலை சரி பண்ணுறதுக்கு வழி சொல்லுங்கள் அப்படிங்கிறீங்க. இது நியாயமா? நீங்கள் எப்போவுமே இது எதனால் வந்தது அப்படின்னு யோசிக்கிறதே இல்லை. இப்போதைக்கு எனக்கு ரிலீஃப் வேணும், இதுக்கு ஏதாவது பண்ணுங்கள். இது திடீர்னு வரலைன்னா நான் என்ன பண்ணியிருக்கணும், இதுக்கப்புறம் இதை வீணாக போகாமல் இருக்கணும், இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லா டாக்டரும் உங்களுக்கு விளக்கி சொல்ல ஆரம்பிப்பாங்க. சில பரிசோதனைகளை பண்ணி உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்ன நடந்துட்டுருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் இதுக்கப்புறம் அதிகமாகாமல் தடுக்க முடியுமா அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்ல முடியும். அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு விஷயம் எதனால் வந்ததோ அதை சரி பண்ண பாருங்கள். அந்த விஷயத்தினால வந்த அறிகுறியை சரி பண்ணாதீங்க. ஒருத்தர் உங்களை கிள்ளிட்டு இருக்காரு, அதுக்கு வலிக்குது அப்படின்னா வலி மாத்திரை சாப்பிடுவீங்களா? இல்லை அவரை கிள்ள வேணான்னு சொல்லுவீங்களா? இல்லை அந்த கிள்ற கையை தட்டி விடுவீங்களா? ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு அவேர்னஸ், இந்த பிரச்சனை எதனால் வந்தது? சர்க்கரை நோயாளி அத்தனை பேருக்கும் இது வர்றதில்லை. ஒருத்தருக்கு 10 வருஷம் 20 வருஷம் இருக்குது, அவருக்கு வரல. எனக்கு ஒரு 4 இயர்ஸ் தான் சர்க்கரை, என்னுடைய கால் துண்டிப்புக்கு வர வேண்டியதாக போச்சு. இப்படி பல கொஸ்டின்ஸ் நம்ம மனசில் உண்டாகும். இது எல்லாத்துக்கும் ஒரு சின்ன விளக்கமும் உங்களுக்கு ஒரு புரிதலும் உண்டாக்கத்தான் இந்த வீடியோ. நீங்கள் எல்லாருமே டாக்டர்கிட்ட போகிறது, கால் எரிச்சல் இருக்குது, காலில் பின் ஊசி குத்துற மாதிரி இருக்குது, ஒரு ஷூட்டிங் பெயின் இருக்குது, ஒரு நரம்பு வலி மாதிரி தெரியுது அப்படின்னு தான் போகிறீங்க. டாக்டர் உடனே என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு சுகர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த சுகர் எவ்வளோ கண்ட்ரோல் ஆகிருக்கான்னு ஒரு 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 வகையை பார்க்குறாரு.
சரியாக கண்ட்ரோல் ஆகலைன்னா உங்களுக்கு சுகர் சரியாக கண்ட்ரோல் ஆகலை, அதனால தான் இந்த பிரச்சனை, அதனால் சுகரை நல்லா கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு அதுக்கு ஒரு மெடிசன் எழுதி கொடுக்குறாரு. பட் நீங்கள் எனக்கு இப்போதைக்கு இந்த வலிக்கும் இந்த எரிச்சலுக்கும் இந்த ஊசி குத்துற மாதிரி இருக்கிறதுக்கும் எனக்கு மாத்திரை எழுதி கொடுங்க. அவங்க ஒரு மருந்தை எழுதி கொடுக்குறாங்க. இந்த மருந்து உங்களுக்கு வலி தெரியாமல் இருக்க கொடுக்குறாங்களே ஒழிஞ்சு, இந்த வலி நரம்பனுடைய பிரச்சனைனால தான் வந்தது, அந்த நரம்பை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறது இல்லை. நீங்களும் எனக்கு இப்போதைக்கு வலி தெரியாமல் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இந்த மாத்திரையை தொடர்ந்து சாப்பிட ஆரம்பிக்கிறீங்க. கொஞ்ச நாளில் உங்களுக்கு வலியே இல்லாமல் இருக்குது, எரிச்சல் இல்லாமல் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கால் எரிச்சல் எல்லாமே சரியாக போச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் இந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்கள் காலில் உணர்வு இல்லாமல் போகுது. வலிங்கிறதும் எரிச்சலுங்கிறதும் சில உணர்வுகள். அந்த உணர்வே தெரியாமல் பண்ணுறதுக்கு மாத்திரை சாப்பிட்டீங்க. கொஞ்ச நாளில் அது எதனால் வந்ததோ அது அதிகமாகி டோட்டலாக அந்த மாத்திரையை நிறுத்தின பிற்பாடும் உங்களுக்கு எரிச்சலும் இருக்கிறதில்ல, வலியும் இருக்கிறதில்ல, அந்த ஊசி குத்துறதும் இருக்கிறதில்ல. இப்போ நீங்கள் ஓரளவுக்கு அப்பாடா இப்போ பரவாயில்ல, எனக்கு முதல்லலாம் இருந்தது, என்ன ஒரே விஷயம், கால் கொஞ்சம் மத மதன்னு இருக்குது, அவ்வளோதான். இதுதான் ஆரம்பம். ஒரு விரலையோ ஒரு காலையோ துண்டிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா டாக்டரும் யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தை கேங்க்ரீன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத ஒரு வார்த்தை. அப்படின்னா என்ன? அப்போ இந்த கேங்க்ரீன் அப்படிங்கிறதுனால தான் என்னுடைய கால் துண்டிக்கப்படுதா? இந்த கேங்க்ரீன் ஏன் வந்தது? அப்போ தான் யோசிக்கிறீங்க. எப்போ? உங்கள் காலை இழக்கும்போது. உங்களுடைய எரிச்சல் நின்று போச்சு, உங்களுடைய வலி நின்று போச்சு. இந்த உணர்வுகள்லாம் இல்லாதனால உங்களுடைய நரம்புகள் வீணாக போயிட்டுருக்கு. ஆனால் அது உங்களுக்கு தெரியலை. உங்களுடைய நாலேஜ் இல்லாமலேயே, அறிகுறிகளே இல்லாமல் உங்கள் நரம்பு வீணாக போயிட்டுருக்கு. வலிங்கிறது என்ன? ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு பாதுகாப்பு. ஒரு முள்ளு குத்துனா வலிச்சுது அப்படின்னா ஏன் வலிக்குதுன்னு கீழே பார்த்து அந்த முள்ளை எடுக்கிறீங்க. இந்த ட்ரீட்மெண்ட்டும் இந்த மருந்தும் கொடுத்து கொடுத்து உங்களுக்கு வலிங்கிறதே தெரியாமல் போகும்போது என்ன ஆகும்? ஒரு முள்ளு குத்துனாலோ இல்லை ஒரு சூடான ஒரு ஆப்ஜெக்ட் மேலே நீங்கள் கையோ காலை வச்சாலோ உணர்வுகளே தெரியலை. உங்கள் காலுக்குள்ளே ஒரு முள் இருக்குங்கிறதே உங்களுக்கு தெரியாமல் ரொம்ப மாதத்துக்கு அந்த முள் உள்ளே இருந்து அது ஒரு புண்ணாக ஆரம்பிக்குது. அந்த எரிச்சலும் அந்த வலியும் உங்களுக்கு ஒரு வார்னிங் சைன், ஏதோ ஒன்று வீணாக போயிட்டுருக்கு அப்படின்றத ஒரு வார்னிங் சைன் தான். உணர்வே இல்லாத ஒரு ஸ்டேஜுக்கு போகும்போது நீங்கள் காலை எங்கே வைக்கிறீங்கன்னு தெரியாது. நீங்கள் போட்டிருக்க செருப்பு கூட உங்கள் காலில் இருக்குதா இல்லையான்னு தெரியாது. காலை தூக்கி மேலே வைக்கும்போது உங்கள் செருப்பு உங்களை அறியாமல் உங்கள் கழண்டு வெளியில் போகும். டோட்டலாகவே அந்த காலை உணர்வு இல்லாமல் போகிறதுனால வரக்கூடிய விளைவுகள். ஸோ எரிச்சல், வலி, ஊசி குத்துற மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் எந்த விதமான தூண்டுதலும் இல்லாமல் அதுவாக வருது. பாரஸ்தீசியான்னு சொல்லுவாங்க. பின்னு குத்துனா வலிக்கணும், ஆனால் உங்களுக்கு குத்தாமலே வலிக்குது. ஒரு மிளகாத்தூளை உங்கள் காலில் தடவுனா எரியணும், ஆனால் எதுவுமே தடவாமல் உங்களுக்கு எரியுது. அப்போது இது என்ன அர்த்தம்? அந்த நரம்பு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். அதுதான் அறிகுறி. ஏன் கஷ்டப்படுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஸோ டாக்டர்ஸ் இப்படி ஒரு ஸ்டேஜ் வர சான்ஸ் இருக்குது அப்படின்னு ஆரம்பத்திலேயே சொல்லிடணும். பர்மனெண்ட் டேமேஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே அதை கண்டுபிடிக்கணும். இந்த சர்க்கரை நோய் இதனால தான் இது வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அடுத்த கேள்வி, ஏன் எல்லாருக்கும் வர்றதில்லை, சில பேர் ஏன் தப்பிச்சுக்கிறாங்க? ஒன்று, நம்ம உடம்புல சர்க்கரை ஏறினாலும் இறங்கினாலும் அது ஒரு லெவலுக்கு பேலன்ஸ் பண்ணி கொண்டு வரத்துக்கு உள்ளுக்குள்ள மெக்கானிசம் இருக்குது, உள்ளுக்குள்ள ஹார்மோன்ஸ் இருக்குது. அதே மாதிரி நம்ம வெளியிலேருந்து கொடுக்குற மருந்து ஒவ்வொரு நிமிஷமும் அதை கண்டுபிடிச்சி ஒவ்வொரு நிமிஷம் ஏற்றி இறக்குமானா நிச்சயமாக செய்யாது. அப்போ நம்மளோட எய்ம் என்ன அப்படின்னா, ட்ரீட்மெண்ட்டில் ஒரு ரேஞ்சுக்குள்ளே வைக்கணும். பர்பஸ் என்ன அப்படின்னா, இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்தாலே உங்களுக்கு சர்க்கரை நோயினால் வரக்கூடிய எந்த காம்ப்ளிகேஷனும் வரணும். இதை கரெக்டான ரேஞ்சுக்குள்ளே வச்சாலே போதும். ஸோ இப்போ கொஸ்டின் என்ன அப்படின்னா, சர்க்கரை நோய் காம்ப்ளிகேஷன் கால் துண்டிப்பு, இதுக்கு காரணம் டியூரேஷனா சிவியரிட்டியா? எவ்வளவு வருஷம் சுகர் இருந்தால் கால் எடுக்க வேண்டியிருக்கும், இது ஒரு பாயிண்ட்டு. எவ்வளவு சுகர் இருந்தால் கால் எடுக்க வேண்டி வரும், இது ஒரு பாயிண்ட். இந்த சர்க்கரை நேரடியாக காலை பாதிக்குதா, இல்லை அதாவது இன்டைரக்டாக இந்த கால் பாதிக்கப்படுது அப்படின்னா எதன் மூலியமாக இந்த கால் பாதிக்கப்படுது? எல்லாரும் சொல்கிறது நரம்பு பாதிச்சிருக்கு சுகர்னால. நரம்புக்கும் சுகருக்கும் என்ன சம்பந்தம்? இந்த நரம்பு சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு ஏன் பாதிக்குது? இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த நாலேஜ் இருந்தால் உங்களுக்கு இந்த நரம்பு பாதிக்க போகுதாங்கிறது தெரியும். இந்த கால் துண்டிப்பு, விரல் துண்டிப்பை தவிர்க்கலாம். ஆம்புடேஷன் அப்படிங்கிறது ஒரு டயபெட்டிஸினுடைய காம்ப்ளிகேஷன் கிடையாது. என்ன சொல்லப்போனால் இது டயபெட்டிஸில் வரக்கூடிய ஒரு ரிசல்ட் ஆஃப் our complication. வேறு ஒரு காம்ப்ளிகேஷனுடைய ரிசல்ட்டு தான் இந்த விரல் துண்டிப்பு எல்லாமே. ஒரு கால் அப்படிங்கிறத இழந்தால் மறுபடியும் வரப்போகிறதில்ல. ஒரு கிட்னி பாதிப்பு அப்படின்னா வேற ஒரு கிட்னியை வாங்கிக்கலாம், ரீப்ளேஸ்மெண்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிக்கலாம். ஆனால் காலுங்கிறது ஒரு இழப்பு, ஒரு உறுப்பை நீங்கள் இழக்கிறீங்க. சுகர் தான் காரணம் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா இதே அளவு சுகர் தான் எல்லா உறுப்புகளுக்கும் போகுது. ஏன் கிட்னி பாதிப்பு வருது, ஏன் கால் துண்டிக்கிறதுக்கு போகுது, ஏன் கண்ணில் பிரச்சனைகள் வருது? இந்த மூணு விஷயங்களை பற்றி தான் அடிக்கடி செக் பண்ணுறோம். மற்ற உறுப்புகளுக்கும் இதே லெவல் சுகர் தானே போகுது, அந்த உறுப்புகளில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுறோம்.
ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வருது, அது சுகர்னாலன்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தருக்கு ஸ்ட்ரோக், பேராலிசிஸ், பக்கவாதம் அப்படின்னு வருது, அதுவும் சுகர்னாலன்னு சொல்கிறாங்க. இந்த 5 விஷயங்கள், கால், கண், கிட்னி, ஹார்ட், பிரெயின், இந்த 5 விஷயத்துக்கும் சுகர் காரணம் அப்படின்னா இந்த 5 உறுப்புகளுக்கும் ஏதாவது ஒரு காமனான ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். அதுதான் இந்த வீடியோ. எல்லாரும் சொல்கிறது கால் நரம்பு பாதிச்சிருக்கு அப்படிங்கிறதா. நரம்பு தான் காரணம் அப்படின்னா இந்த கால் பாதிப்புக்கு. அப்போ கிட்னி பாதிப்புக்கு என்ன காரணம்? கண் பாதிப்புக்கு என்ன காரணம்? அதுவும் நரம்பு தானா? நரம்பு பாதிப்பு திடீர்னு வரப்போகிறதில்லை. ஒரு நரம்பு கட் ஆனாலோ, ஒரு இன்ஜுரி ஆனாலோ, இல்லை நரம்பில் ஒரு திடீர்னு ஒரு இன்ஃபெக்ஷன் வந்தாலோ அப்போ மட்டும்தான் நரம்பு வந்து திடீர்னு வீணாக போக சான்ஸ் இருக்குது. ஒரு ஸ்ட்ரோக்கும் ஒரு ஹார்ட் அட்டாக் இதெல்லாம் ஒரு அட்டாக். பட் நரம்பு பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு அட்டாக் கிடையாது, ஸ்லோவாக டெவலப் ஆகிறது. அப்போ ஏதோ ஒரு ஸ்டேஜஸில் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து தான் அந்த கடைசி ஸ்டேஜுக்கு நம்ம போகிறோம். என்னென்ன ஸ்டேஜ் இருக்கலாம், இதில் எந்த ஸ்டேஜில் நான் கண்டுபிடிக்க முடியும், அதுக்கு என்ன இன்வெஸ்டிகேஷன்ஸ், எப்படி இதை கண்டுபிடிக்கிறது, என்ன அறிகுறிகள் இருக்குது. ஒரு ஏர்லி டயக்னோசிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டோம்னா ட்ரீட்மெண்ட்டை மாடிஃபை பண்ணி இந்த உறுப்பு இழக்காமல் இருக்கும். அறிகுறிகள் என்னன்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த அறிகுறி தெரிய ஆரம்பித்தோம் நான் என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், துண்டிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஒரு பீரியாடிக்கல் செக்கப், நீங்கள் என்றைக்கு டயபெட்டிக்னு கண்டுபிடிச்சோமோ அன்றைக்கே ஒரு பீரியாடிக்கல் செக்கப் ஆரம்பிக்கணும். என்னென்ன டெஸ்ட்டு இந்தந்த இடைவெளியில் பண்ணி ஆகணும். அதில் நாங்கள் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறது என்ன, டெய்லி ஒரு விஷயம் டெஸ்ட் பண்ணணும். உடனே பயந்துருவாங்க, டெய்லி என்ன சார் டெஸ்ட் பண்ணணும்? உங்கள் காலை டெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு வரியில் சொல்லிடணும் அப்படின்னா, உங்கள் முகத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதை உங்கள் காலுக்கு கொடுங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வீணாக போகிற விஷயம் உங்கள் கவனத்துக்கே வராது. உங்கள் காலில் உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே இருக்கும். அதில் எந்த காயம் பட்டாலும் தெரியாது. கால் விரல் இடுக்கில் நீங்கள் எந்த விதமான கேரும் எடுத்துக்கிறது இல்லை. முக்கியமாக அந்த சூண்டு விரல் குளிச்சுட்டு வரும்போது அதில் தண்ணி அதில் தங்கியே இருக்கும். அதில் ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வர சான்சஸ் இருக்குது. ஏத்லெட் ஃபுட்ஸ் அப்படிம்பாங்க. ஒரு வெள்ளையாக ஒரு ஸ்பாட் மாதிரி இருக்கும். அது ஒரு ஆரம்ப ஸ்டேஜ். அதை நீங்கள் செக் பண்ணால் தான் கண்டுபிடிக்க முடியும். நான் குண்டாக இருக்கேன், என்னால் குனிஞ்சு பார்க்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்குன்னே ஒரு கண்ணாடி கொடுப்பாங்க கையில். இந்த விஷயம்லாம் உங்களுக்கு புதுசாக இருக்கும், பட் இதெல்லாம் நடக்குது. பாத பராமரிப்பு துறை அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்குது, பொடியாட்ரி. அவங்க முக்கியமாக பார்க்குறது சர்க்கரை வியாதிக்காரங்க. ஸோ டெய்லி செக் பண்ண வேண்டிய ஒரு உறுப்பு என்ன அப்படின்னா உங்கள் கால். ஏன் அப்படின்னா ஒரு செஸ்ட் பெயின் வந்ததுன்னா இந்த செஸ்ட் பெயின் எதனால் வந்ததுன்னு பார்க்குறோம், ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கான்னு பார்க்குறோம், டாக்டர்கிட்ட போகிறோம், இசிஜி எடுக்கிறோம், எக்கோ எடுக்கிறோம், கடைசி கடைசியாக ஒரு ஆன்ஜியோவும் எடுத்துடுறோம். அந்த ஆன்ஜியோங்கிறது என்ன? இரத்த குழாய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்.
அப்போது ஒரு செஸ்ட் பெயின் வந்தால் ஆன்ஜியோ வரைக்கும் போகிற நீங்கள், ஒரு காலில் ஒரு ஷூட்டிங் பெயின் வருது, ஒரு எக்ஸ்ட்ரா சென்சேஷன் இருக்குது, இது எதனால் வந்ததுன்னு டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டாமா? எரிச்சலுக்கு மருந்து கொடுங்க, அவ்வளோதான் உங்கள் விஷயம். ஸோ இப்போ நான் இந்த மாதிரி பேசுகிறது உங்களுடைய கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கோ உங்களை பயமுறுத்துறதுக்கோ இல்லை, உங்களை யோசிக்க வைக்கிறேன். திங்க் பண்ணுங்கள். நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. இந்த விஷயத்தை புரிஞ்சிக்க ஆரம்பிங்க. புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை தடுத்துடலாம். ஆம்புடேஷன், துண்டிப்பு அப்படிங்கிற அந்த விஷயம் 3 சந்தர்ப்பங்களில் நடக்குது. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். ஒன்று வந்து இன்ஜுரி, ரெண்டாவது வந்து ஸ்மோக்கிங், மூணாவது வந்து சர்க்கரை நோய். இந்த 3 விஷயங்களில் தான் ஒரு விரல் துண்டிப்போ ஒரு கால் துண்டிப்போ நடக்குது. இந்த 3 விஷயத்துக்கு ஏதாவது காமனான ஒரு ஃபேக்டர் இருக்கா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக you can avoid this amputation. என்னென்னு பார்க்கலாம். Injury, crush injury, skin, muscle, bone, nerve, blood vessel, இது அத்தனையுமே நசுக்கப்படுது க்ரஷ் இன்ஜுரியில். நான் சொல்கிறது துண்டாகிறது இல்லை, நசுக்கி ஹாஃப் ஸ்டேஜில் இருக்குது. ஒரு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறீங்க, உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க? வெயிட் பண்ணலாம், ப்ளீடிங்கை ஸ்டாப் பண்ணலாம், ஃபஸ்ட்டு விட்டு போன இடங்களுக்கு 2 சூச்சர் போடலாம். இந்த வெட்டுப்பட்ட காயத்துக்கு அப்புறம் இருக்கிற ஒரு பகுதி இருக்குது இல்லையா, அந்த பகுதியை அப்சர்வ் பண்ணலாம், ஒரு நாள் வெயிட் பண்ணலாம். போன உடனே யாரும் அந்த விரலை வெட்டி எரியறதில்லை, ஒரு நாள் வெயிட் பண்ணுறோம். அதனால என்ன பார்க்குறோம்? வெட்டுப்பட்டதுக்கு அப்பாற்பட்டு இருக்கிற அந்த இடம், அதனுடைய கலர் எப்படி இருக்குது? ரெட் கலராகவே இருக்கா, இல்லை ப்ரௌன் கலராக மாறுதா? அதனுடைய சைஸ் என்ன ஆகுது? வீங்குதா சுருங்குதா? அதனால் அந்த இடத்துக்குண்டான டெம்பரேச்சர் எப்படி இருக்குது? சில்லுன்னு இருக்குதா, இல்லை உடல் சூடு மாதிரி அங்கேயும் சூடு இருக்கா? அந்த இடத்த தொட்டு பார்க்குறோம், இதில் உணர்வு இருக்கா இல்லையா? இவ்வளோ விஷயங்களையும் பார்க்குறோம். இதில் என்ன செக் பண்ணுறோம் அப்படின்னா, உணர்வு இருக்காங்கிறது நரம்பு, அந்த நரம்பு கண்டினியூட்டி இருக்குதா? நரம்பு கட்டாக இருந்தால் உணர்வு இருக்காது. உணர்வு இல்லாமல் அந்த இடம் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அடுத்தது டெம்பரேச்சர். அந்த இடத்துக்கு ரத்தம் வந்துட்டு திரும்பி போகுது அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கிற டெம்பரேச்சர் அந்த இடத்துல இருக்கும். அந்த டெம்பரேச்சர் நார்மலாக தான் இருக்குது, சில்லுன்னு இல்லை அப்படின்னா ஓகே, அந்த இடத்துக்கு ரத்தம் வருது. அடுத்தது கலர். அந்த கலர் மாறாமல் அந்த பிங்க் கலர், அந்த ரெட்டிஷ் கலர், நம்ம உள்ளங்கையோ காலோ என்ன மாதிரியான கலர் இருக்கோ அதே கலர் அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா அந்த இடத்துக்கு ஆக்சிஜன் போயிட்டுருக்கு, அந்த இடத்துக்கு நியூட்ரிஷன் போயிட்டுருக்கு, அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டம் நல்லா இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிடறோம். ஸோ இதெல்லாம் வச்சு என்ன முடிவு பண்ணுறோம் அப்படின்னா, இந்த விரலை எடுக்கிறதா இல்லையாங்கிறத அடிப்படை எதில் வச்சு பண்ணுறோம் அப்படின்னா, நரம்பை வச்சு பண்ணலை, சதையை வச்சு பண்ணலை, போனை வச்சு பண்ணலை, தோலை வச்சு பண்ணலை, ரத்த ஓட்டம். அப்போது ஒரு இடம் ஒரு ஆம்புடேட் பண்ணணும் அப்படின்னா இந்த இன்ஜுரியில் என்ன முக்கியம் அப்படின்னா அந்த ரத்த ஓட்டம்.
First point. இப்போ ரத்த ஓட்டத்தினுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நரம்பு அவ்வளோ முக்கியம் இல்லைங்கிறதும் புரிஞ்சிருக்கும். இறந்து போன உறுப்பை நம்ம வச்சுக்க முடியாது. அடுத்தது ஸ்மோக்கர்ஸ், கை எடுக்கிறாங்க, கால் எடுக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ப்ராப்ளம் வந்து நிக்கோட்டின். ஓகே, நிக்கோட்டின் என்ன பண்ணும்? இரத்த குழாயை சுருங்க வைக்கும். இரத்த குழாயினுடைய எலாஸ்டிசிட்டி போகும், ஆத்ரோஸ்க்ளரோசிஸ், இரத்த குழாய் இறுக ஆரம்பிக்கும். அடுத்தது கொலஸ்ட்ரால் படிய ஆரம்பிக்கும். ஸோ நிக்கோட்டின் அப்படிங்கிறது இவ்வளோ எஃபெக்டிவ் பண்ணுது. ஒரு 5 மில்லிமீட்டர் இருக்கிற ஒரு இரத்த குழாய் 2 மில்லிமீட்டருக்கு வருது. நடந்தால் கால் வலிக்குது, நின்னா வலி விடுது. இந்த வலிக்கு ஒரு நேம் இருக்குது, கிளாடிகேஷன் அப்படின்னு பேர். விட்டு விட்டு வலிக்கிறதுனால இதுக்கு இன்டர்மிட்டன்ட் கிளாடிகேஷன் அப்படின்னு பேர். 50 அடி நடந்தால் வலி வருது, உட்காந்துக்கிறேன், வலி விட்ட பிறகு நடக்கிறேன், மறுபடியும் அதே 50 அடி நடந்தால் மறுபடியும் வலி வருது. இது ஒரு கிளாடிகேஷன். இது அப்படியே ஹார்ட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் படியேறினா நெஞ்சு வலிக்குது, நின்னா சரியாக போகுது. இங்கே ஹார்ட்டுக்கு பிளட் சப்ளை கம்மி, இதில் காலுக்கு பிளட் சப்ளை கம்மி ஆயிடுச்சு. அங்கே டோட்டலாக பிளாக் ஆன அட்டாக் வருது. இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. அது வலிங்கிற உருவத்தில் வருது. ஒரு ஸ்டேஜில் நடந்தாலும் நடக்காட்டினாலும் வலிக்குது அப்படின்னா டோட்டலாகவே 90% பிளட் சப்ளை அங்கே கம்மியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த காலினுடைய நிறம் மாற ஆரம்பிக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஸ்மோக்கில் கார்பன் மோனாக்சைடு அப்படின்னு ஒன்று இருக்குது. ஹீமோக்ளோபினுக்கும் கார்பன் மோனாக்சைடுக்கும் அட்ராக்ஷன் ரொம்ப அதிகம். ஸோ கார்பன் மோனாக்சைடு இருக்குது, ஆக்சிஜன் இருக்குன்னா அந்த ஹீமோக்ளோபின் கார்பன் மோனாக்சைடு மட்டும்தான் எடுத்துக்கும். இப்போ ரத்த ஓட்டமும் கம்மியாகுது, அதில் போகிற ஆக்சிஜன் லெவலும் கம்மியாகுது. அந்த கால் கலர் மாற ஆரம்பிக்கும். ஒன் ஃபைன் ஸ்டேஜ் அது காலுக்கு போகக்கூடிய நரம்பும் பாதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் அந்த கால் உணர்வை இழக்க ஆரம்பிக்குது. இப்போது அந்த காலை எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு போகும். ஸோ ஆரம்பம் எங்கே? இரத்த குழாயில். காரணம் நிக்கோட்டின், ஆக்சிஜன் கம்மி, கார்பன் மோனாக்சைடு. இதுலேயுமே இரத்த குழாய் தான் டிசைட் பண்ணுது உங்கள் காலை எடுக்கிறதுக்கு. ஸோ இப்போ ரெண்டு விஷயம் பார்த்துட்டோம். இந்த ரெண்டு விஷயத்துலையுமே இரத்த குழாய் தான் முக்கியமாக, நரம்பு அல்ல. நரம்பு தான் காரணம் அப்படின்னா விட்டமின் B12 டெஃபிஷியன்சிலையும் நரம்பு பாதிக்கப்படுது, ஆல்கஹால்லையும் நரம்பு பாதிக்கப்படுது. இவங்களுக்கெல்லாம் ஏன் காலை எடுக்கிறதில்ல? ஒரு ஸ்மோக்கிங்லேயும் ஒரு டயபெட்டிக்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது ரத்த ஓட்டம். அதனால தான் அதை நம்ம சரியாக கவனிக்கிறதில்ல. ஸோ ரத்த குழாய் தான் பிரச்சனை அப்படின்னா ஹார்ட் அட்டாக்கில் ஒரு ஸ்டண்ட் வைக்கிறோம், ஒரு பைபாஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி இதில் பண்ண முடியுமா அப்படின்னா கஷ்டம். ஏன்னா ஒரு சின்ன இடம் ஒரு பிளாக் ஆகுது, ஒரு இடத்துல பிளாக் ஆகுது. அந்த பிளாக்கை கரைக்க பார்க்குறோம், இல்லை ஒரு ஸ்டண்ட் வைக்க பார்க்குறோம். நிறைய இடத்துல பிளாக் இருந்ததுன்னா ஒரு பைபாஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி இதில் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா ரொம்ப லாங் பிளட் வெசல்ஸ் அஃபெக்ட் ஆகுது, நேரோ ஆகுது. அடுத்த கொஸ்டின் கேட்பாங்க, ஏன் சில பேருக்கு விரல், சில பேருக்கு பாதி பாதம், சில பேருக்கு முழங்காலுக்கு கீழே? இந்த லெவல் ஆஃப் ஆம்புடேஷன் இது எது டிசைட் பண்ணுது? இங்கேயும் அந்த இரத்த குழாய் தான். நீங்கள் கட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணும்பொழுதும் ஒரு காயம் உண்டாகுது. அந்த காயம் ஆறுறதுக்கும் இரத்த ஓட்டம் வேணும் முக்கியமாக. அப்போது லெவல் ஆஃப் ஆம்புடேஷன் எதை டிசைட் பண்ணுவாங்க? எந்த லெவலுக்கு இரத்த ஓட்டம் நல்லா இருக்குன்னு கண்டுபிடிச்சி அந்த லெவல் வரைக்கும் கட் பண்ணிடுவாங்க. அந்த கட் பண்ண ஏரியாவை கவர் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கின் ஃப்ளாப் இருக்கும் இல்லையா? அந்த ஸ்கின்னும் சதைகளும் அதுவும் அந்த ஸ்கின்னோட ஒட்டணும் இல்லையா? அதுக்கு ரத்த ஓட்டம் தேவை. அதனால் லெவல் ஆஃப் ஆம்புடேஷனுக்கு எந்த லெவல் வரைக்கும் ரத்த ஓட்டம் நல்லா இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. இப்போ ஒரு கொஸ்டின் வரும், எதை வச்சு கண்டுபிடிப்பாங்க? ரொம்ப சிம்பிள். எதை வச்சு கண்டுபிடிப்பாங்களோ அதை வச்சு நீங்கள் ஆரம்பத்துலேருந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மிஷினை வச்சு நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை பார்த்துருந்தீங்கன்னா இந்த கால் எடுக்க வேண்டிய சூழ்நிலையே வந்திருக்காது. ஸோ எனக்கு இந்த பாதிப்பு இருக்கா, எனக்கு கால் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வருமா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு வார்னிங் சைன்ஸ் என்னன்னு கண்டுபிடிக்கணும். என்ன டெஸ்ட்டு பண்ணணும்? நான் நரம்பு எப்படி இருக்குங்கிற டெஸ்ட்டு பண்ணணுமா, இல்லை ரத்த குழாய் எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணணுமா, இல்லை ரெண்டையும் பண்ணணுமா? ஏன்னா most of the time amputation எப்படி ஆரம்பிக்கும்? ஒரு சின்ன காயம் உண்டாகுது, அந்த காயம் ரொம்ப நாளாக ஆறாமல் இருக்குது, அந்த காயத்தில் ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் வருது. ஒன்று அந்த இன்ஃபெக்ஷன் பிளட்டில் கலந்து ஒரு ஃபீவர் அந்த மாதிரி ஒரு செப்டிசேமிக் ஸ்டேஜ் போய் பிரச்சனை வருது. அப்படி இல்லை, அந்த இடம் அழுக ஆரம்பிக்குது. அந்த அழுகி போகிற அந்த ஸ்டேஜுக்கு தான் இவங்க கேங்க்ரீன்கிறாங்க. இப்போது உணர்வு இல்லாததுனால காயம் பட்டது தெரியல, இரத்த ஓட்டம் இல்லாததுனால அந்த நரம்பு வீணாக போகுது. அந்த நரம்பு வீணாக போகிறதுனால தான் உணர்வு இல்லாமல் போகுது. இரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கிறதுனால கிருமிகள் வளர ஆரம்பிக்குது. அந்த கிருமிகள் வளர்ந்து அந்த இடத்த வீண் பண்ண ஆரம்பிக்குது, அழிக்க ஆரம்பிக்குது, அது அழுக ஆரம்பிக்குது. அதை கேங்க்ரீன்கிறோம். ஒரு சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு தடுப்பு சக்தி கம்மியாக இருக்குது, இம்யூனிட்டி கம்மியாக இருக்குது. ஸோ ஈஸியாக கிருமிகள் வளர ஆரம்பிக்குது. ஸோ இது ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட். சர்க்கரை நோய், அதனால் இரத்த குழாய் பாதிப்பு, அதனால் நரம்பு பாதிப்பு, அதனால் உணர்வு இல்லாமல் போகுது. உணர்வு இல்லாததுனால காயம் பட்டது தெரியலை, இரத்த ஓட்டமும் கம்மி, உணர்வும் இல்லாததுனால அந்த புண்ணு ஆற மாட்டேங்குது. அதில் ஒரு இன்ஃபெக்ஷன் வருது. அந்த இன்ஃபெக்ஷன் பரவி ஒரு கேங்க்ரீன் ஆகுது. அந்த கேங்க்ரீனால் விரலோ காலையோ துண்டிக்க வேண்டியிருக்குது. இப்போ எது காரணம் நீங்களே சொல்லுங்கள். சர்க்கரையா, நரம்பா, இல்லை இரத்த குழாயா? இது எல்லாமே காரணம்தான், எல்லாமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ். முழு முதற் காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா சர்க்கரை வியாதி. அதை கரெக்ட் பண்ணிங்கன்னா இரத்த குழாய் பாதிக்கடையாது, நரம்பு பாதிப்படையாது, எந்த புண்ணும் உங்களுக்கு வந்தாலும் சீக்கிரம் ஆற ஆரம்பிக்கும். ஸோ இதையெல்லாம் கண்டுபிடிக்கத்தான் பல டெஸ்ட்டுகள் இருக்குது. ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்குது பொடியாட்ரி அப்படின்னு. இந்த பொடியாட்ரியில் என்ன பண்ணுறாங்க, என்னென்ன டெஸ்ட் இருக்குது, நரம்பை எப்படி டெஸ்ட் பண்ணுறது, இரத்த குழாய் எப்படி டெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இது ஒரு லெங்க்தியான வீடியோ தான். பட் ஒரு நீளமான உறுப்பு கால், அந்த நீளமான ஒரு உறுப்பை பாதுகாத்துக்குன்னா இந்த நீளமான ஒரு வீடியோவை பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு வீடியோவை பார்த்து ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு ஒரு நாலேஜை வளர்த்துக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வீடியோக்களை கொடுக்குறோம். இது லெங்க்த்தாக இருந்தாலும் முழுசாக பார்த்து இதை தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த டெஸ்டெல்லாம் எப்படி பண்ணலாம், எப்படி டயக்னோஸ் பண்ணலாம், எப்படி இதை அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் doctor Balasubramanian. Thank you.